என்னங்க இன்னைக்கு என்ன டிஷ் செஞ்சு காமிக்க போறேன்னா, இந்த அரசாணிக்காய் விதை இருக்குது இல்லைங்களா, அதுல வந்து பொடி செஞ்சு காமிக்க போறேங்க. இது கொத்துக்காட்டு காய்ங்க, அரசாணிக்காயின்னு சொல்லுவாங்க, மஞ்சள் பூசணின்னு சொல்லுவாங்க. இந்த காய் வந்து அவ்வளவு டேஸ்ட்டுங்க. இதனுடைய விதை வந்து உடம்புக்கு ரொம்ப சத்து. அந்த விதையை வச்சு இன்னைக்கு உங்களுக்கு பொடி செஞ்சு காமிக்க போறேங்க. பாருங்க, இந்த காயில இருக்கிற விதை வந்துங்க வலுவலுன்னு இருக்கு. என்ன செய்யறோம்னா நல்லா கழுவி வெயில்ல வச்சு எடுத்துக்கலாங்க. மஞ்சள் பூசணி விதை பாருங்க, இந்த மாதிரி ஜல ஜல நல்லா காஞ்சு இருக்கணுங்க. இந்த விதையுடைய அளவு எவ்வளவுனாங்க பாருங்க, இந்த 200 ml பிடிக்கிற டம்ளர்ல ஒரு டம்ளர் இருக்குதுங்க. முதல்ல என்ன செய்யறீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு இரும்பு வடக்கல் எடுத்து வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் ஆகிற மாதிரி நாட்டு மல்லிங்க ட்ரையா வறுத்து எடுத்துக்கலாங்க. கருகாம அடுப்பு சிம்மில் வச்சுட்டு ட்ரையா வறுத்துக்கோங்க. வறுத்தாச்சுங்க, ஒரு தட்டத்துல ஆற வச்சிடலாங்க. அடுத்தது பாருங்க, கருப்பு உளுந்துங்க 3 டேபிள் ஸ்பூன் ஆகிற மாதிரி எடுத்திருக்கிறேன். இதையும் அப்படிதாங்க ட்ரையா நல்லா பொன்னிறமா வறுத்துக்கலாங்க. உளுந்து வறுத்தாச்சுங்க. பாருங்க, 1 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் வந்துங்க கட்டி பெருங்காயம் பொடி பண்ணி வச்சிருக்கிறேங்க. இதைய அடுப்பு சிம்மில் வச்சுட்டு அப்படியே வறுத்துக்கலாங்க. இதுவும் அப்படிதாங்க ட்ரையா வறுத்துக்கணும். வரமிளகா வருங்க, 10 வரமிளகாங்க. இதையும் அப்படிதாங்க ட்ரையா வறுத்துக்கலாங்க. கூட பாருங்க, இந்த பொடிக்கு தேவையான கல்லுப்புங்க, அதையும் சேர்த்து வறுக்கும் போது மிளகாயுடைய காந்தல் இருக்காதுங்க. மிளகா வறுத்தாச்சுங்க. அடுத்ததுங்க கருவேப்பிலைங்க. இதுவும் அப்படித்தாங்க ட்ரையா வறுத்துக்கலாங்க. கருவேப்பில் பாருங்க, இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு ஆகிற மாதிரி வறுத்துருங்க. அடுத்தது மஞ்சள் பூசணி விதையை வறுத்துடலாங்க. இது அப்படிதாங்க ட்ரையா வறுக்கணும். வறுத்ததுக்கு அடையாளம் பாருங்க, கலர் மாறுங்க. சிடுப்புடுன்னு எள்ளு எப்படி சவுண்டு வருதோ அந்த மாதிரி வருங்க. 10-15 நிமிஷம் ஆகுங்க இது வறுக்கிறதுக்கு. அடுப்பை மட்டும் சிம்மில் வச்சுட்டே வருங்க, கருகாம வறுத்தெடுக்கணுங்க. வறுத்ததுக்கு அடையாளம் பாருங்க, பருப்பு கலர் மாறிக்குங்க, பட்டு பட்டுன்னு சவுண்டு வருங்க. வறுத்ததெல்லாம் பாருங்க ஆறிடுச்சுங்க. இப்ப என்ன செய்யறோம்னா மிக்சியில போட்டு கொரகொரப்பா அரைச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கொரகொரப்பா அரைச்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த மஞ்சள் பூசணி விதை வந்துங்க நல்லா காஞ்சாதாங்க இந்த மாதிரி பொடி வரும். இந்த மஞ்சள் பூசணி விதை பொடி வருங்க, அரைச்சு எடுத்ததுல அவ்வளவு மணமா இருக்குங்க. பாருங்க, இந்த பொடி வந்துங்க சுடு சாதத்தோட வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்க, அவ்வளவு டேஸ்டா இருக்குங்க. இட்லி, தோசை, சுடு சாதம் எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. இது ரொம்ப சத்தான ஒரு பொடியும் கொடுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் சொல்லுங்க.